கோடிக்கணக்கான ஆண்டுகள் கழிந்த நிலையில் பூமி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் அளவை எட்டியிருக்கலாம். பின்னர் ஒரு கட்டத்திலே குளிர்ந்த காற்றில் மேகத்துடன் கலந்து ஆவி வர துவங்கி கீழே இருக்கக்கூடிய முதல் பாறைகள் மீது முதல் மழைத்துளி விழுந்திருக்கலாம். இன்னும் பல முடிவில்லா பல பல மில்லினியம் ஆண்டுகளுக்கு பூமியின் பெரும்பான்மை பகுதியின் தண்ணீர் வளிமண்டலத்தில் ஆவியாகவே இருந்திருக்கும். இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய படிகமாகும் பாறைகளுக்கு மேல் கொதிக்கும் நீரோடைகள் பெருக்கெடுத்திருக்கும். குளங்களிலும் ஏரிகளிலும் பாயும் இந்த நீரோடைகள் சிதைவுகளையும் வண்டல்களையும் சுமந்து கொண்டு சேர்க்க துவங்கியிருக்கும். பல்வேறு விஷயங்கள் நடந்ததற்கு பின்புதான் உலகில் மனிதன் காலூன்றும்படியான சூழலே உருவாகியிருக்கும். அந்நேரத்திய உலகுக்கு நம்மால் செல்ல முடிந்தால் நாம் மிகப்பெரிய எரிமலை குழம்புகள் போன்ற பாறைகள் மீதுதான் நிற்போம். தாவரங்களோ உயிரினங்களோ மணலோ இல்லாத புயல் மேகம் சூழ்ந்த வானத்தின் கீழ் நின்று கொண்டிருப்போம்.